வணக்கம். ஸ்விகி அப்படின்னா என்ன? சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரபரப்பாக இருக்கக்கூடிய நகரத்தில் இந்த மாதிரி ஆரஞ்சு சட்டையை போட்டுட்டு நிறைய நண்பர்கள் பைக்லேயும் சில ரெஸ்டாரண்ட்லேயும் நின்றுக்கிட்டு இருக்கிறதா நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸ்விகி அப்படிங்கிறது ஒரு மொபைல் ஆப். இந்த ஆப் மூலமாக உங்களுக்கு தேவையான உணவு, சைவம், அசைவம், சைனீஸ், ஐஸ்கிரீம், ஸ்நாக்ஸ், இன்னும் சொல்லப்போனால் வீட்டு சமையல், அந்த மாதிரியான உணவுகள் முதற்கொண்டு இதில் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம். உணவு இன்றைக்கு மனிதனுடைய அடிப்படை தேவையில் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூணு தான் சொல்கிறோம். அதில் உணவுன்னு வரும்பொழுது நம்ம விரும்பிய உணவு நமக்கு தேவையான நேரத்தில் கிடைக்கணும். சென்னை மாதிரி ஒரு பெரிய நகரங்களில் ஒரு எந்திரமயமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிற நேரத்தில் அவங்களுடைய அவசரத்தில் தனக்கு தேவையான உணவை, விரும்பிய உணவை சரி பண்ணிக்க முடியல, ரெடி பண்ணி கொண்டு போக முடியல. என்னால் எந்திரிச்சு நான் விரும்பின ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரக்கு எனக்கு நேரம் இல்லைங்கிறவங்களுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு தான் ஸ்விகி. இந்த ஸ்விகி மூலமாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச உணவை ஆர்டர் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு தேவையான நேரத்தில் எங்களுடைய ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் கொண்டு வந்து உங்களுடைய வீடு, அலுவலகம் அல்ல நீங்கள் எந்த இடத்துக்கு எதிர்பார்க்குறீங்களோ அங்கே கொண்டு வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். சென்னை மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை விரிவுபடுத்தப்பட இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.